நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட காந்தல் பகுதியில் அமைந்துள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தினை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு மத்திய மாநில துறைத் தேர்வுகள் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவ மாணவியர்கள் இம்மையத்தினை பயன்படுத்தும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது உதகை நகராட்சி ஆணையாளர் ஜஹாங்கீர் பாஷா, உதகை வட்டாட்சியர் சரவணன் உட்பட அரசு துறை அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.
சீட்டிங் இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அந்த மாதிரி ஒரு பேம்ப்ளெட் ரெடி பண்ணி அது நம்ம டிஸ்ட்ரிபியூட் உள்ளே வைக்கிறதுக்கா. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை, காலேஜஸ்ல கொடுக்கணும். இது வந்து கவர்மெண்ட்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜில், அந்த மாதிரி காலேஜஸில், எல்லா காலேஜஸில், நம்ம பிசிடபிள்யூ ஹாஸ்டல்ஸில் இதெல்லாம் கொடுக்கணும். நீங்கள் வந்து லெட்டர்ஸ் பை லெட்டர் பண்ணணும். பூவேந்திரன், இது வந்து அடிஷ்னல் கலெக்டருக்கு ஒரு நாள் வந்து இங்கே யூபிஎஸ்சி ட்ரைனிங் கொடுக்க சொல்லுங்கள்.
மேடம், எஸ் மேடம். சரிங்க. சரிங்க மேடம். சரி.
ஓகே, வீக்கெண்ட்ஸில் வீக்கெண்ட்ஸ்னால் வருவாங்க தானே?
சரிங்க.
வருவாங்க மேம்.
சாட்டர்டே சண்டே வருவாங்களா? இந்த சாட்டர்டே அவருக்கு முடியுமான்னு கேட்டுட்டு சாட்டர்டே ஆர் சண்டே டைம் கொடுத்து நீங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம்.
சரிங்க மேடம். சரிங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.